Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த குழந்தைய நினச்சி வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே பயத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அந்த குழந்தை அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசம் பண்ணிட்டுருக்கு. ரொம்பவே பிடிக்கல கௌதம்க்கு. கௌதம் இருந்துட்டு பயங்கர டென்ஷனாக இருக்கும்போது சித்ரா இருந்துட்டு, டே ஒழுங்காக சொல்லுடா, ஏதாச்சும் தப்பு பண்ணி அம்மா ஏதாச்சும் நான் சொல்லிட்டு போகிறேன், ஏம்மா என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அம்மா உன் மேலே சத்தியமாக நான் எந்த தப்பு பண்ணலம்மா அப்படின்னுவாங்க. சரி சரிடா பண்ணலன்னு சரிதான்வாங்க. அப்புறம் வந்து இதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தேகப்படுறாங்க, அவங்கவுங்க ஒய்ஃப் மேலே, அவங்கவுங்க ஹஸ்பண்ட் மேலே. ஆனால் யாருமே நம்ம மேலே சந்தேகப்பட மாட்டேங்கிறாங்க, மகன் நம்ம மேலே சந்தேகப்பட மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு சூர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த குழந்தை வந்து கிச்சனுக்கு வருது, பால் குடிக்கலான்னு சொல்லிட்டு அதை எடுக்கும் போது தெரியாத அந்த பாலை கொட்டிடுது. அப்போ அனாமிகா ஒரு பக்கமும், சித்ரா ஒரு பக்கமும், காயத்ரி ஒரு பக்கமும் வந்து கிட்ட போயிட்டு அந்த பொண்ணு மிரட்டவும் அந்த பொண்ணு பயந்துட்டு வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கும். உடனே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாப்பா உனக்கு என்னடா ஆச்சுன்னுவாங்க. இது மாதிரி இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. குழந்தைகிட்ட இப்படி தான் நடந்துப்பீங்களா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு அந்த குழந்தைகிட்ட இப்படியெல்லாம் பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து அவங்க மூணு பேரும் திட்டி விட்டுருவாங்க. பாப்பா உனக்கு பால் தானே வேணும் வா நான் தரேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தொடச்சி விட்டு அப்புறம் பாப்பாவுக்கு பால் கொடுக்குறாங்க. Thanks மகான்றாங்க, இருக்கட்டும் குடின்னுவாங்க. இவனே இந்த குழந்தை இப்படி பார்த்துக்கிறான்ற மாதிரி தான் சூர்யா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டே ஏதாச்சும் பண்ணிடா கௌதம், அம்மா இருமா இது மாதிரி வந்து எதுலாச்சும் போட்டு பார்க்கலாம், இது யாருடைய குழந்தைன்னு தெரியுமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கௌதம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அனாமிகா எல்லாருமே அவங்க ஹஸ்பண்ட் மேலே சந்தேகப்படுறாங்க, நீ படலையான்றாங்க. நான் ரொம்ப நல்லா வந்தாரா, ஆமாம்மா அவ்வளோ சென்டிமெண்டாலாம் இல்லை, நானும் உன்னை அவ்வளோ நம்ப மாட்டேன், என்ன அனாமிகா எப்படி சொல்லிட்டேன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜய்க்கு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. விஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படின்னு அனாமிகா நம்மளை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்புறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல சூர்யா வந்து ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அம்மா நம்ம நினைச்சது நடந்துருச்சுமான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க கௌதம். டே கௌதம் என்னடா ஆச்சுன்ட்டு எல்லாரும் கேட்கும் போது இல்லை சூப்பர் ஐடியா வந்திருக்குன்றாங்க. இந்த குழந்தை காணவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டால் இது மாதிரி வந்து யாராச்சும் தெரிஞ்சவங்க வருவாங்களேன்றாங்க. டேய் இந்த ஐடியா தூக்கி குப்பையில் போடு, பார்த்துக்கலாம் வேற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆஃபீஸ் கிளம்புறாங்க சூர்யா. அப்போ குழந்தை பார்த்தீங்கன்னா காரில் பொம்மையெல்லாம் வரைஞ்சி சில விஷயங்களை எழுதி வச்சிருக்கோம். ஆஃபீஸ் போகிற டைமில் எப்படி எழுதி வச்சிருக்கா அப்படின்றாங்க. உடனே திட்டுறாங்க, என்ன சூர்யா அங்கிள் திட்டுறீங்கன்னு வாங்க. நான் நல்லா தானே எழுதி வச்சிருக்கேன், அதுக்காக இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறமா சூர்யா மேலே பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அடிப்பாங்க. உடனே செம்ம டென்ஷன் ஆகிடுறாங்க சூர்யா. அதுக்கப்புறம் மகா வராங்க. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வாங்க. அவங்க ஆஃபீஸ் போகிற காரில் அப்படியே எழுதக்கூடாது சரியான்றாங்க. அப்போ உங்க மேலே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மகா மேலேயும் ஐஸ்வர்யா மேலேயும் அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க மேலே அடிக்கக்கூடாது, ஏன்னா குட்டி பாப்பா இருக்கா. அப்படியா குட்டி பாப்பா சீக்கிரமா வா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் சரியான்றாங்க. நீ எங்க மேலே தண்ணி அடிச்சல, இப்போ நாங்கள் உங்க மேலே அடிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கூட ஐஸ்வர்யா மகாலாம் ரொம்பவே ஹாப்பியாக க்ளோஸாக விளையாடிட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க ரெண்டு பேரும் பார்க்கும் போதுட்டு பாப்பா சொல்லி விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறமா சூர்யா இருந்துட்டு மகா எனக்கு ஒன்னே ஒன்று புரியல, எல்லாருமே சந்தேகப்படுறாங்களா அவங்களுடைய ஹஸ்பண்ட் மேலே, நீ என்ன சந்தேகப்பட மாட்டேங்கிற, ஏன் நான் ஏன் சந்தேகப்படணும் சொல்லு மகா, ஏன் பட மாட்டேங்கிறன்றாங்க. காரணம் என்னன்னா நீங்கள் அதுக்கு தகுதியானவரே இல்லைன்றாங்க. அதுக்கெல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு போகும் சூர்யா செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.